இன்னைக்கு நாம பார்க்க போறது ஒரு பெரிய புதிர் மாதிரி.
ஆமா, ஒரு சித்தர் பாடல்.
சிவவாக்கியர் எழுதின ஒரு பாடல். வாழ்க்கையோட மிக ஆழமான கேள்விகளை எல்லாம் அடுக்கடுக்கா கேட்டுட்டு,
கடைசியில அதுக்கு சம்பந்தமே இல்லாத மாதிரி ஒரு பதில சொல்றாரு.
ஆமா, நீங்க அனுப்பி வச்ச மூலங்கள்ல அந்த பாட்டும் அதுக்கான ஒரு விளக்கமும் இருக்கு.
கரெக்ட்.
சோ அந்த கேள்விகள் என்ன, அந்த ஆச்சரியமான பதில் உண்மையில என்ன சொல்ல வருதுங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நாம கொஞ்சம் ஆழமா அலச போறோம்.
நிச்சயமா. சிவவாக்கியர்னாலே ஒரு தனி ரகம்தான்.
அப்படியா?
ஆமா, சித்தர்கள்னாலே பொதுவா சமூகத்தோட பழக்க வழக்கங்களை கேள்வி கேக்குறவங்க. ஆனா சிவவாக்கியர் அதுல ஒரு படி மேல. சடங்குகள், சம்பிரதாயங்கள், ஏன் கடவுள் வழிபாட்டையே கூட ரொம்ப கடுமையா விமர்சனம் செஞ்சவர். அப்படிப்பட்ட ஒரு புரட்சியாளர் எழுதின பாட்டிது.
ஓகே, சரி. முதல்ல அந்த புதிரான பாட்டை கேட்டுருவோம். அதுக்கப்புறம் அதுக்குள்ள இருக்கிற மர்ம முடிச்சுகளை ஒவ்வொன்னா அவிழ்க்கலாம்.
கேக்கலாம்.
நானதேது நீயதேது நடுவினின்ற தேதடா,
கோனதேது குருவதேது கூறிடும் குலாமரே,
ஆனதேது வழிவதேது வப்புறத்திலப்புறம்.
ஈனதேது ராம ராம ராமரென்ற நாமமே.
கேட்டதுமே ஒரு விதமான அதிர்வு வருது இல்லையா?
ஆமா, நேரடியான வார்த்தைகள்.
சரி வாங்க, இதுக்குள்ள கொஞ்சம் ஆழமா போய் பார்ப்போம். முதல் வரியிலே தலைய சுற்ற வைக்கிற கேள்வியோட ஆரம்பிக்கிறார்.
நானதேது நீயதேது நடுவினின்ற தேதடா.
ஆமா, நான்னா என்ன, நீனா என்ன, நமக்கு நடுவுல இருக்கிற அந்த விஷயம் அது என்ன?
இது இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துக்கு ரொம்பவே பொருத்தமான கேள்வின்னு நான் நினைக்கிறேன்.
இப்படின்னு சொல்றீங்க.
நாம ஒவ்வொருத்தரும் சோஷியல் மீடியால ஒரு அடையாளத்தை உருவாக்கிக்கிறோம். வேலையில ஒரு அடையாளம், வீட்ல ஒரு அடையாளம்னு.
ஆமா ஆமா, பல நான்கள் இருக்கு.
ஆமா, சிவவாக்கியர் கேக்குறார், இந்த எல்லா முகமூடிகளுக்கும் பின்னாடி இருக்கிற உண்மையான நான் எது? அதே மாதிரி நாம மத்தவங்கள நீன்னு பிரிச்சு பாக்குறோமே, அந்த பிரிவினை உண்மையா இல்ல நாமளா உருவாக்கிக்கிட்டதா?
அந்த நடுவில் நின்றதுங்கிற வார்த்தையை தான் ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு.
ஆமா,
அது நம்ம ரெண்டு பேரையும் இணைக்கிறதா இல்ல பிரிக்கிறதா? ஒருவேளை நான் நீங்கிற இந்த ரெண்டு எண்ணங்களும் தோன்றதுக்கு ஆதாரமா இருக்கிற அந்த மௌனமான ஒன்ன பத்தி பேசுறாரோ?
நிச்சயமா. அது ஒரு இணைப்பு பாலமாவும் இருக்கலாம், இல்லைன்னா இந்த நான் நீங்கிற நாடகத்தையே பாத்துக்கிட்டு இருக்கிற ஒரு சாட்சியாவும் இருக்கலாம்.
ஓ,
இந்த கேள்வியோட நோக்கமே பதில் சொல்றதில்ல, நம்மள சிந்திக்க வைக்கிறது தான்.
சரி
நான் சொல்ற இந்த உணர்வு எங்கிருந்து கிளம்புதுன்னு உனக்குள்ளேயே தேடுன்னு சொல்றான். அதுவே ஒரு தியானம்தான்.
சரி, நான் யாரு நீ யாருன்னு கேட்டு நம்மளோட அடிப்படையே அசைச்சு பார்த்துட்டார். ஆனா அவர் அதோட நிறுத்தல.
இல்ல,
அடுத்ததா நம்மளோட அதிகாரம், நம்மளோட வழிகாட்டிகள் மேலேயே கை வைக்கிறார்.
கோணத்தேது குருவதேது.
ஆமா, கோண அரசன்.
நம்மள ஆள்ற அரசன் யாரு, நமக்கு வழிகாட்டுற குரு யாரு? இது நேரடியா சமூக அமைப்பையே தாக்குற மாதிரி இல்லையா?
தாக்குதல்னு சொல்றதை விட ஒரு உள்நோக்கிய பார்வைக்கு அழைப்பு விடுறாருன்னு சொல்லலாம்.
விளக்கமா சொல்லுங்க.
நாம பொதுவா அதிகாரத்தை வெளியில தேடுறோம், ஒரு ராஜா, ஒரு அரசாங்கம், ஒரு தலைவர்னு.
ஆமா.
ஞானத்தையும் வெளியில தேடுறோம், ஒரு குரு, ஒரு புத்தகம்னு. ஆனா சிவவாக்கியர் ஏன் அடிமைகளே சொல்லுங்கன்னு நம்மள உலுப்பி கேட்கிறார்.
அந்த கூறிடும் குலாமரேங்கிற வார்த்தை அது ரொம்ப முக்கியம்.
ரொம்ப முக்கியம்.
ஆமா, ஏன் நம்மள அடிமைகள்னு கூப்பிடணும்?
ஏன்னா இந்த வெளிப்புற அதிகாரங்களுக்கும் குருக்களுக்கும் நம்ம மனதளவுல அடிமையா இருக்கோம்னு அவர் நினைக்கிறாரு. உன்னை உண்மையிலே ஆள்ற சக்தி எது? உன்னோட உடம்பை இயக்குற அந்த அரசன் யாரு? உனக்குள்ளேயே இருந்து உனக்கு வழிகாட்டிக்கிட்டு இருக்கிற அந்த உண்மையான குரு யாரு? அத முதல்ல கண்டுபிடி அப்படின்னு சொல்றாரு.
அப்போ இது வெளியில இருக்கிற குருவையோ அரசனையோ அவமதிக்கிற செயல் இல்ல.
இல்லவே இல்ல. உங்களுக்கு முன்னாடி உங்களுக்குள்ள இருக்கிற மூல சக்தியை நீ முதல்ல தெரிஞ்சுக்கோங்கிற ஒரு அறைகூவல்.
புரியுது புரியுது. அப்போ இது சுய ஆளுமை, செல்ஃப் கவர்னன்ஸ் பத்தின ஒரு பாடம் மாதிரி.
கரெக்ட்.
உனக்கு நீயே தலைவன், உனக்கு நீயே குருன்னு சொல்றார்.
ஆமா,
மொத ரெண்டு வரியிலேயே தனிமனித அடையாளம், உறவுகள், அதிகாரம், ஞானம்னு எல்லாத்தையும் கேள்விக்குள்ளாக்கிட்டார். இதுவே ஒரு முழு புத்தகத்துக்கான விஷயம்.
உண்மைதான். ஆனா சித்தர்களோட வழியே அதுதான். பிரபஞ்ச ரகசியத்தையே ஒரு ரெண்டு வரியில சொல்லிடுவாங்க.
சரி.
அவர் நம்மளோட தனிப்பட்ட உலகத்தை கேள்வி கேட்டதோட நிக்காம அடுத்த வரியில ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தோட இருப்பே கேள்வி கேட்கிறார்.
ஆமா, அங்கதான் இது இன்னும் பிரம்மாண்டமாகுது. ஆனதேது வழிவதேது அபுப்புறத்தில் அப்புறம். இதுக்கு என்ன அர்த்தம்?
இத மூணா பிரிக்கலாம். ஆனது எது? அதாவது ஆதியில இருந்தது எது?
எல்லாத்துக்கும் மூல காரணம்.
ஆமா, பிரபஞ்சத்தோட தொடக்கம் எது? இது பிக் பேங் தியரிக்கு முந்தின காலத்துல கேட்கப்பட்ட ஒரு கேள்வி.
வாவ்.
அடுத்தது வழிவதேது? அந்த மூலத்திலிருந்து வழிந்து வந்து இந்த உடம்புல ஜீவனா உயிரா இருக்குதே, அது என்ன? நம்மளோட உயிர் சக்தி எங்கிருந்து வருது?
சரி.
மூணாவது இந்த வார்த்தையை கேட்கும்போதே ஒரு மர்மமான உணர்வு வருது.
வப்புறத்தில் அப்புறம். அதுதான் உச்சம். அப்புறம்னா பிறகு. அப்புறத்தில் அப்புறம்னா நாம பார்க்கிற இந்த உலகத்துக்கு அப்புறம். அதுக்கும் அப்புறம் என்ன இருக்கு?
அதாவது மரணத்துக்கு பின்னாடி என்ன?
ஆமா, இந்த உடல் அழிஞ்ச பிறகும் தொடர்ற அந்த விஷயம் என்ன? பாருங்க, ஒரே வரியில பிரபஞ்சத்தோட ஆரம்பம், வாழ்க்கையோட சாரம், மரணத்துக்கு பின்னான நிலைன்னு.
காலம் கடந்த கேள்விகள். ஆமா, காலம் கடந்த கேள்விகளை தொடுறார்.
அப்போ இப்போ வரைக்கும் அவரு கேள்விகளை மட்டும்தான் கேட்டுக்கிட்டே இருக்காரு.
ஆமா,
நான் யாரு, ராஜா யாரு, குரு யாரு, உலகம் எப்படி உருவாச்சு, செத்ததுக்கு அப்புறம் என்னன்னு நம்மள ஒரு கேள்வி புயல்லே சிக்க வச்சிட்டார்.
சரிதான்.
இதுக்கெல்லாம் பதில் என்ன?
இப்போதான் நம்ம கிட்ட இருக்கிற அந்த விளக்கத்தோட முக்கியமான பகுதிக்கு வரோம். இவ்ளோ பெரிய கேள்விகளுக்கெல்லாம் அந்த விளக்கம் சொல்ற பதில் ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு.
ஆமா, அந்த விளக்கு என்ன சொல்லுதுன்னா, நாம தனித்தனியா பாக்குற நான், நீ, கோன், குரு, ஆதி இது எல்லாமே அடிப்படையில ஒண்ணுதான்.
எல்லாமே ஓ.
அந்த விளக்கத்துல இவை யாவும் ஒன்றே என அறிவை அறிய வைத்து நம் பிறவியை ஈடேற்றன்னு ஒரு வரி வரும்.
அறிவை அறிய வைத்து.
ஆமா, நம்மளோட பிரிவினை பார்வைதான் எல்லா குழப்பத்துக்கும் காரணம். அந்த ஒருமையை உணர்றதுதான் மெய்ஞானம்னு அது சொல்லுது.
சரி, எல்லாம் ஒண்ணுதான்னு சொல்றது ஓகே. ஆனா அந்த நிலையை அடையிறதுக்கு அந்த விளக்கம் சொல்ற வழிதான் எனக்கு கொஞ்சம் இடிக்குது. கடைசி வரியில ஈனதேது ராம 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 ராமவென்ற நாமமேன்னு பார்க்க முடியுது. விளக்கமும் சரியானது ராமநாமமே என்பதை உணர்ந்து ராம மந்திரத்தை ஓதுங்கள்னு சொல்லுது.
ஆமா.
இங்கதான் எனக்கு ஒரு பெரிய சந்தேகம் வருது.
கேளுங்க.
இதுதான் இந்த விவாதத்தோட மையப்புள்ளி. சிவவாக்கியர் பத்தி நீங்களே சொன்னீங்க, அவர் சடங்குகளையும் ஒரு குறிப்பிட்ட கடவுள் வழிபாட்டையும் எதிர்த்தவர்னு.
ஆமா.
நட்டக்கல்லு பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில்னு கேட்டவர்.
கரெக்ட்.
அப்படிப்பட்ட ஒருத்தர் எப்படி இவ்வளவு பெரிய தத்துவ கேள்விகளுக்கெல்லாம் பதிலா ஒரு குறிப்பிட்ட கடவுளோட பேரை ராமநாமம்னு சொல்லுவார்? இது அவரோட மொத்த சித்தாந்தத்துக்கே எதிரா இல்லையா? ஒருவேளை இந்த கடைசி வரி யாராவது இடைச்செருகலா சேர்த்திருப்பாங்களோ?
நீங்க கேக்குறது ரொம்ப சரியான ஆழமான கேள்வி. இது பல வருஷமா ஆய்வாளர்கள் மத்தியில இருக்கிற ஒரு விவாதம் தான்.
அப்படியா?
ஆமா, முதல் பார்வையில இது ஒரு முரண்பாடு மாதிரி தான் தெரியும். ஆனா சித்தர்களோட பாடல்களை நம்ம நேரடி பொருளை மட்டும் பார்க்க கூடாது.
அதுல மறைபொருள் இருக்கும்.
ஆமா, அதுல மறைபொருளும் இருக்கும். ராமாங்கிற வார்த்தைக்கு வேறொரு அர்த்தமும் சித்தர்கள் பார்வையில இருக்கு.
வேற அர்த்தமா?
ஆமா, அது என்ன?
ஆமா, ராமாங்கிறத அவங்க ஒரு மந்திரமா, ஒரு குறியீடா பாக்குறாங்க. ரா அப்படிங்கிற ஓசை அறிவை குறிக்கும், ஞான ஒளி.
ஓகே.
மா அப்படிங்கிற ஓசை மனதை குறிக்கும், அறியாமை, இருள்.
ரா மா.
அப்போ ராமாங்கிறது மனமாகிய இருளுக்குள்ள பிரகாசிக்கிற அந்த ஞான ஒளியை குறிக்குது. அதாவது உனக்குள்ளேயே இருக்கிற அந்த தெய்வீகமான சுயத்தை, அந்த செல்ஃப குறிக்கிற ஒரு வார்த்தை அது.
ஓ, அப்ப இது தசரதனின் மகன் ராமனை பத்தினது இல்லையா? இது ஒரு தத்துவ குறியீடா?
பல ஆய்வாளர்கள் அப்படிதான் சொல்றாங்க. சிவவாக்கியர் சொல்றாரு, ஏன் இவ்ளோ கேள்விகளை கேட்டு மனசை குழப்பிக்காதன்னு.
அந்த எல்லா கேள்விகளும் எங்கிருந்து கிளம்புதோ அந்த மூலத்தை, உனக்குள்ள இருக்கிற அந்த சுயத்தை, அந்த ராமாவை புடிச்சுக்கோன்னு சொல்றதா எடுத்துக்கலாம்.
அப்போ ராமநாமம் சொல்றதுங்கிறது அந்த சுயத்தின் மேல கவனத்தை வைக்கிற ஒரு பயிற்சி.
ஆமா, ஒரு மெடிடேஷன் டெக்னிக்.
வாவ், இப்போ புரியுது. இது மொத்த பார்வையுமே மாத்துது.
ஆமா.
அப்போ நான் யார், நீ யார்னு மனசு கேக்குற ஆயிரக்கணக்கான கேள்விகளை அமைதிப்படுத்த ஒரே ஒரு புள்ளியில கவனத்தை குவிக்க சொல்றார்.
மிகச்சரியா சொன்னீங்க.
அந்த ஒரு புள்ளி தான் இந்த ராமநாமம், சரியா?
மிகச்சரியா. மனம் குரங்கு மாதிரி, அது நான், நீ, அரசன், குருன்னு தாவிக்கிட்டே இருக்கும்.
உண்மைதான்.
அந்த மனக்குரங்க கட்டுப்படுத்த ஒரு சங்கிலி வேணும். அந்த சங்கிலி தான் இந்த ஒற்றை புள்ளி.
அது ஒரு மந்திரமா இருக்கலாம், இல்லனா உங்களோட சுவாசமா கூட இருக்கலாம். அந்த ஒற்றை புள்ளியில நீங்க கவனம் செலுத்தும் போது மத்த பிரிவினை எண்ணங்கள்லாம் தானா அடங்கிடும்.
அப்போ எல்லாம் ஒன்றேங்கிற அந்த உண்மை தர்க்கமா இல்லாம அனுபவமா புரியும்.
ஆமா, அதனாலதான் அந்த விளக்கம் அறிவை அறிய வைட்டுன்னு சொல்லுது. அறிவால புரிஞ்சுக்காம அனுபவத்தால அறிஞ்சுக்கிறது.
அப்போ அந்த விளக்கம் சொல்ற இராம மந்திரத்தை ஓதுங்கள்ங்கிறது ஒரு மதச்சடங்கு இல்ல.
இல்ல,
அது ஒரு மனப்பயிற்சி. மனதோட இரைச்சலை குறைச்சு உள்ள இருக்கிற அமைதியை உணர ஒரு வழி.
எக்ஸாக்ட்லி. சிவவாக்கியர் மாதிரியான ஒரு புரட்சியாளர் ஒரு மதச்சடங்க பதிலா சொல்லியிருக்க வாய்ப்பே இல்ல. அவர் சொல்றது ஒரு அகப்பயணம்.
உள்நோக்கிய பயணம்.
ஆமா, உனக்குள்ளேயே எல்லா கேள்விகளும் இருக்கு, அதுக்கான பதிலும் உனக்குள்ளேயே இருக்கு. அந்த பதில கண்டுபிடிக்க வெளியில தேடாத, உன்னோட மனச ஒருமுகப்படுத்து. அதுக்கு ஒரு கருவிய பயன்படுத்து. அந்த கருவிக்கு அவர் வெச்ச பேரு தான் ராமநாமம்.
அப்படியானா சிவவாக்கியரின் கூர்மையான கேள்விகள்ல இருந்து நம்ம உரையாடல ஆரம்பிச்சோம்.
ஆமா.
அடையாளம், அதிகாரம், பிரபஞ்ச ரகசியம்னு அவர் எழுப்பின கேள்விகள் நம்மளை எங்கேயோ கொண்டு போச்சு. ஆனா கடைசியில கொடுக்கப்பட்ட விளக்கம் அந்த எல்லா கேள்விகளுக்கும் பதிலா ஒரு எளிய வழியை காட்டுது. ஆனா அந்த எளிமையான வழிக்குள்ள இவ்ளோ பெரிய தத்துவ பொருள் ஒளிஞ்சிருக்குங்கிறது இப்போதான் புரியுது.
இந்த ஆய்விலே உங்களுக்கு எது ரொம்ப ஆழமா படுது? அந்த அடுக்கடுக்கான கேள்விகளோட சக்தியா, இல்ல அந்த பதிலுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற இந்த மறைப்பொருளோட அழகா?
ரெண்டுமே தான்.
சிக்கலான தத்துவ தேடல்களுக்கு ஒரு எளிமையான ஆனா சக்தி வாய்ந்த ஒரு பயிற்சிய பதிலா சொல்றதுதான் சித்தர்களோட பாணி.
கேள்விகள் அறிவை நோக்கிய பயணம்னா இந்த பதில் அனுபவத்தை நோக்கிய பயணம்னு தோணுது.
அருமையான பார்வை.
இந்த மூலம் ராமநாமம்ங்கிறத ஒரு கருவியா முன்வைக்குது. ஒருவேளை உண்மையான பதில் அந்த சரியான பேர்ல இல்லாம சிவவாக்கியர் சுட்டிக்காட்டின அந்த ஒன்றுங்கிற உண்மையை நாம உணர்றதுக்காக நம்ம மனசோட இரைச்சலை அமைதிப்படுத்த உதவுற ஒரே ஒரு விஷயத்துல முழு கவனத்தையும் செலுத்துற அந்த செயல்ல தான் இருக்குமோ?
அருமையான கோணம். அந்த ஒரு விஷயம் என்பது ஒரு குறியீடு தான். அதை நீங்க எப்படி வேணும்னாலும் நிரப்பிக்கலாம்.
அது ஒரு மந்திரமா இருக்கலாம், ஒரு குறிப்பிட்ட கேள்வியா இருக்கலாம், இல்லனா வரப்போற உங்க மூச்சு காத்தா கூட இருக்கலாம்.
ஆமா.
அப்படி உங்க கவனத்தை குவிச்சு உங்களை சுத்தி இருக்கிற கேள்வி புயலுக்கு நடுவுல ஒரு அமைதியான மையத்தை கண்டுபிடிக்க உதவுற அந்த ஒற்றை புள்ளி எதுன்னு ஒரு நிமிஷம் சிந்திச்சு பாருங்களேன்.